திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 141. சந்திப்பது நந்தி தன் திருத்தாளினை, சிந்திப்பது நந்தி செய்ய திருமேனி, வந்திப்பது நந்தி நாமம் என் வாய்மையால் புந்திக்குள் நிற்பது நந்தி பொற்போதமே. இடைவிடாமல் இறைவனது திருவடியையும் அவனது திருமேனியையும் சிந்தித்து நாவினால் அவனது புகழை போற்றி வணங்கினால் சிவன் அவனுடைய திருவடி ஞானம் நம்ம அறிவில் விளங்கி தோன்றும் அப்படிங்கிறாரு. இதையே அப்பர் பெருமான் சொல்வார், வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமேம்பார். இப்படிலாம் இறைவனை வாழ்த்தி பாடாமல் நான் என்னுடைய வாழ்க்கையை வீணாக கழிச்சிட்டேனேன்னு அவர் சொல்லுவார். அப்படிலாம் இல்லாமல் நம்ம இறைவனை வாழ்த்தி பாடுறதுனால நமக்கு அந்த ஞானம் விளங்கி தோன்றும் அறிவில். அந்த திருவடி ஞானம் பெறணும் அப்படின்னா இறைவனை இடைவிடாது நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தர பெருமான் சொல்லுவார், நற்றவா நான் மறைக்கணும் சொல்லும் நான் நமச்சிவாயவே அப்படிங்கிறார். நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டால் கூட என்னோடய நாக்கு உன்னோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறார். இது பழக பழக நமக்கு கைவரப்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அந்த இறை நாமத்தை நம்ம மனசு சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.